Hi viewers, welcome to South Indian Recipe. இன்றைக்கு லஞ்சுக்கு ஸ்பெஷல் பார்த்திங்கன்னா நண்டு கிரேவி. அதாவது எந்த நண்டு வாங்கினாலும் இதே போல் செய்து பாருங்கள். ஆக்சுவலாக இது வந்து நம்ம வந்து ஒயிட் சாதத்தோடையும் சரி, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னாக்கி ரொட்டி, சப்பாத்தி, அதோடு வந்து தோசை எல்லாத்துக்குமே இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதாவது இந்த நண்டு கிரேவியை, நண்டு மசாலா அல்லது நண்டு கிரேவி, இதை எப்படி செய்யலாங்கிறது தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க. இன்றைக்கி இந்த நண்டு மசாலாவுக்கு 750 கிராம் நண்டு க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். 2 மீடியம் சைஸ் வெங்காயம் சிறுசாக நறுக்கி வச்சுருக்கிறேன். 2 மீடியம் சைஸ் தக்காளி, அப்புறம் பார்த்திங்கன்னா 100 கிராம் பொடி வெங்காயமும் ஒரு மிளகாவும். மசாலா பார்த்திங்கன்னா இதில் 2 டேபிள் ஸ்பூன் மல்லிப்பொடி, 1 டேபிள் ஸ்பூன் வத்தல் பொடி, 1 டேபிள் ஸ்பூன் நல்ல மிளகு, 1 டீஸ்பூன் சின்ன ஜீரகம், 1.5 டீஸ்பூன் சோம்பு, அப்புறம் கொஞ்சமாக மஞ்சள் பொடி. இப்போ நம்ம வந்து இதை அவ்வளோத்தையும் வந்து கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இதை இனி எப்படி செய்யணுங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். இந்த நண்டு மசாலா ஒவ்வொரு ஊர்கள்லேயும் ஒவ்வொரு விதமாக வைப்பாங்க. இன்றைக்கி பாருங்கள், எங்கள் ஊரில், அதாவது எங்கள் கிராமத்தில் எப்படி வைப்பாங்களோ அதை மாதிரி வைக்கிறேன். இதில் பார்த்திங்கன்னா இந்த பாத்திரத்தில் நான் வந்து 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்குறேன். இப்போ இதுக்கு தாளிக்கிறதுக்காக நான் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கடுகு, ஜீரகம், அது மாதிரி சோம்பு, இது வந்து பொரியட்டும். இப்போது இதோட நம்ம வந்து கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா வெடிக்கட்டும் ஃபஸ்ட்டில். இப்போ இதோட கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ கண்ணாடி பதத்துக்கு இந்த மீடியம் சைஸ் 2 வெங்காயம் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை வந்து இதில் சேர்த்து கண்ணாடி பதத்துக்கு நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். வெங்காயம் சீக்கிரம் வதங்கிறதுக்காக கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்க்கும்போது வந்து வெங்காயம் சீக்கிரமே வதங்கிரும். கண்ணாடி பதமாக வெங்காயம் வதங்கிட்டு அதோட பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயம், ஒரு மிளகாய், இதை வந்து நான் கொரகொரப்பாக அரைச்சி வச்சுருக்கேன். எங்கள் ஊரில் பார்த்திங்கன்னா இதை வந்து உரல்ல இடித்து சேர்ப்பாங்க. இடித்து சேர்க்கும்போது வந்து நல்ல மணமாக இருக்கும், வாசனையாக இருக்கும் அந்த பொடி வெங்காயம் இடிக்கும்போது. அதோடு பார்த்திங்கன்னா இஞ்சி பூண்டு சேர்த்து போட்டு இடிப்பாங்க. நான் இன்றைக்கி இதை விழுதாக சேர்த்துருக்குறேன். இப்போ இந்த பச்சை ஸ்மெல் போக முடியாது, நம்ம நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இந்த வெங்காயம் கொரகொரப்பாக அரைக்கும்போது தான் அந்த ஒரு நல்ல மணம் கிடைக்கும். வதங்கட்டும் கொஞ்சம். இஞ்சி பூண்டோட பச்சை ஸ்மெல் மாறிடுச்சு. இப்போ நம்ம வந்து தக்காளி, நான் இதில் வந்து 2 மீடியம் சைஸ் தக்காளி எடுத்து இதை வந்து நான் கிரைண்ட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ இந்த தக்காளியோட பச்சை ஸ்மெல் போகும் வழக்கம் நம்ம வந்து இதை வந்து எண்ணெயில் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். தக்காளி நல்லா வந்து தொக்கு பதத்துக்கு வந்துருச்சு.
எண்ணெய் நல்லா பிரிந்து தனியாக வந்திருக்கு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து அரைச்சி கிரைண்ட் பண்ணி வச்சுருக்க மசாலா நான் பொடியாகவே அப்படி கிரைண்ட் பண்ணி வச்சுட்டேன். இதை நம்ம இதோட போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். ஒரு நிமிஷம் இந்த எண்ணெயில் இப்படி மிக்ஸ் ஆகி இந்த மசாலா நல்லா வேகட்டும். இந்த மசாலாவுக்கு தேவையான உப்பை நம்ம சேர்த்துக்கலாம். நம்ம வெங்காயம் வேகும்போது கொஞ்சமாக தான் உப்பு சேர்த்தோம். இப்போ நம்ம இந்த மசாலாத்துக்கு தேவையான உப்பை சேர்த்துக்கலாம். உப்பு கொஞ்சமாக மிக்ஸ் ஆகட்டும். அதோட மசாலா எல்லாம் சேர்த்து நல்லா வெந்து இருக்குது. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம இதில் நண்டை சேர்த்துக்கலாம். நண்டை சேர்த்து மசாலாவோட நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். நண்டை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு மசாலாவோட. ஒரு நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். லைட்டாக நம்ம கிளறி விடுவோம். பாருங்கள், அருமையாக மசாலாவோட நண்டு பிடிச்சிருக்கு. இப்போ இந்த கிரேவிக்கு தேவையான தண்ணியை நம்ம சேர்த்துக்கலாம். ஏன்னா நண்டு வந்து இந்த கிரேவியில் தான் வேகணும். அதனால் நமக்கு எவ்வளோ தண்ணி தேவையோ அந்த அளவு தண்ணியை சேர்த்துக்கலாம். கிரேவிக்கு தேவையான தண்ணியை சேர்த்தாச்சு. இது வந்து அடி பிடிக்காது. அதனால் நம்ம வந்து இதுக்கு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இது மீடியம் ஃப்ளேமில் தான் வச்சுருக்கேன். ஒரு 10 நிமிஷம் இது வந்து நண்டு அந்த கிரேவியில் நல்லா வேகட்டும். இப்போ பார்த்திங்கன்னா நண்டு நல்லா கொதிச்சு வருது. நம்ம ஆக்சுவலாக உப்பு பார்த்துக்கிடணும். இந்த ஸ்டேஜில் தான் உப்பு பார்க்க முடியும். அதுக்கு பிறகு கெட்டியான பார்க்க முடியாது. இப்போ வந்து எனக்கு உப்பு பத்தாது. அதனால் நான் வந்து கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு சரி, நம்ம 2 தடவை உப்பு ஏற்கனவே சேர்த்துருக்குறோம். வெங்காயம் வேகும் போதும் மசாலாவோடும் அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம உப்பு சேர்க்கணும். சரி, இனி இது இப்படி வேகட்டும். பாருங்கள், இந்த கிரேவி அருமையாக எண்ணெய் பிரிந்து அழகாக வந்திருக்கு. மணமாக வேற இருக்குது. ஒவ்வொரு ஏரியாவுக்கும் வெவ்வேறு விதமாட்டு சமையல் பண்ணுவாங்க. இப்போ இந்த நண்டு குழம்பு இதே போல் எந்த நண்டு வாங்கினாலும் இதே மாதிரி செய்து பாருங்கள். ஆக்சுவலாக இப்போ வந்து குழம்பு நல்லா ரெடி ஆகிட்டு இப்போ இதுக்கு தேவையான மல்லி இலையை நம்ம இதில் போட்டுக்கலாம். இந்த மல்லி இலை போடும்போது வந்து நல்ல மணமாக இருக்கும். அதுக்காக தான் இந்த மல்லி இலையை சேர்க்குறது. இதை மாதிரி சேர்த்து நீங்களும் இதே போல் செய்து பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் my videos.